ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நாம் இந்த செக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவர்களோட கதைகள். இந்த கதைகள் அவர் எழுதின தகவல் சுரங்கம் அப்படிங்கிற புக்கில் இருந்து எடுக்கப்பட்டது. வாங்க கதைக்குள்ளே போகலாம். இந்த கதையில் தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவர்கள் என்எஸ்கே அவரோட சிந்தனை திறனையும் நகைச்சுவை உணர்வையும் பற்றி சொல்லியிருக்கிறாரு. ஒரு வீடு கதவு சாத்தி இருக்கு. அந்த வெளிக்கதவுல பூட்டு ஒன்றும் தொங்கிட்டு இருக்கு. அந்த பூட்டை பூட்டாமலே விட்டுட்டாங்க போல இருந்துச்சு. அதனால திறந்தபடியே அது தொங்கிட்டு இருக்கு. தெரு வழியா போயிட்டு இருந்த ஒரு பையன் இதை பார்த்துடுறான். உடனே மெதுவா அந்த கதவு கிட்ட போறான். நைஸா அந்த பூட்டை எடுத்து சட்டப்பையில போட்டுட்டு நழுவி வர்றான். கலைவாணர் என்எஸ்கே கொஞ்சம் தூரத்துல இருந்து இதை பார்த்துடுறாரு. இருந்தாலும் அதை காட்டிக்காம, தம்பி இங்க வாப்பா அப்படின்னு கூப்பிடுறாரு. அவனும் தான் திருடனதை காமிக்காம ரொம்ப சாதுவா இவர் முன்னாடி வந்து நிக்கிறான். தம்பி பையில என்ன இருக்கு அப்படின்னு கேக்குறாரு. அது வந்து ஒன்றும் இல்லைங்க அப்படிங்கிறான் பையன். எங்க காட்டு பாப்போம் அப்படின்னு சொல்லி அவன் சட்டப்பையில கையை விடுறாரு. பூட்டு கையும் களவுமா பிடிபட்டுட்டான் அந்த பையன். ஐயா தெரியாம பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறான். ஏண்டா எடுத்தாத அப்படிங்கிறாரு. பசி, அதனால தான் எடுத்தேன். பழைய சாமான் கடையில் போட்டால் ரெண்டு ரூபா கிடைக்கும், சாப்பிட்லான்னு நினச்சி எடுத்துட்டேன் அப்படின்னு உண்மையை சொல்லிட்டான் அந்த பையன். இவங்க இப்படி பேசிட்டு இருக்கப்பவே அந்த வீட்டு சொந்தக்காரர் வெளியே வந்துட்டார். கதவுல பூட்டு இல்லாததையும் பார்த்துட்டார். தெருவில் கலைவாணர் ஒரு பையன்கிட்ட பேசிட்டு இருக்கிறதையும் பார்க்குறாரு. அந்த பையன் தான் பூட்டை எடுத்திருப்பான், என்எஸ்கே தான் அவரை கையும் களவுமா பிடிச்சு வச்சிருக்கார் போல இருக்கு அப்படின்னு யூகம் பண்ணிட்டார். ரொம்ப ஆத்திரத்தோட அவங்கள நோக்கி நடந்து வர்றாரு. கவனிச்சுட்டான் அந்த பையன். கலைவாணரை ரொம்ப பரிதாபமா பார்த்தான். என்னை காட்டி கொடுத்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரி. கலைவாணர் ஒரு கணம் யோசிச்சார். இதுக்குள்ளேயே அந்த வீட்டுக்காரர் இவங்களை நெருங்கி கிட்டத்திலேயே வந்துட்டாரு. கலைவாணர் சிரிச்சுக்கிட்டே அவரை பார்த்து, வாங்க வாங்க, என்ன வீட்டு கதவுல பூட்டை காணோமேன்னு பாக்குறீங்களா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி யாரோ ஒரு பையன் அந்த பூட்டை எடுத்துட்டு ஓடுனான். இதோ இந்த தம்பி தான் அவனை விரட்டி பிடிச்சு பூட்டை பறிச்சு திருப்பி எடுத்துட்டு வந்தான். நான் வாங்கி வச்சிருக்கேன், இந்தாங்க பூட்டு. பாவம் பையன் ரொம்ப கஷ்டப்பட்டு ஓடி பிடிச்சிருக்கான். எனக்கு ரெண்டு ரூபா கொடுத்து அனுப்புங்க. டேய் தம்பி, ஐயா ரெண்டு ரூபா கொடுப்பாரு, போய் வாங்கிட்டு போ அப்படிங்கிறாரு. இதுதான் கலைவாணர். அவருடைய அந்த செயல் சிரிக்கவும் வைக்குது, சிந்திக்கவும் வைக்குது இல்லையா? அதுதான் ஒரு நல்ல நகைச்சுவையின் இலக்கணம். சொந்த கஷ்டங்களை கூட அவர் எடுத்துக்கிற விதம் இருக்கே, அது ஒரு தனி ரகம். அவர் சிறைவாசம் முடிஞ்சு வெளியில வந்த சமயம் ஒருத்தர் அவர்கிட்ட போய், பாத்தீங்களா, தேவையில்லாம ரெண்டரை வருஷம் நீங்க ஜெயில கிடக்குறாப்புல ஆயிடுச்சா, இது தலைவிதி தானே அப்படின்னாரு. கலைவாணர் அவரை பார்த்து, இதுக்கு காரணம் விதி தான், ஆனா தலைவிதி இல்லை, சட்டம் சொல்ற விதி அப்படின்னாரு. என்னங்க இப்படி சொல்றீங்க அப்படிங்கிறாரு அவரு. ஆமாப்பா, குற்றவாளின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வருஷ கணக்கில் ஆகுதுல்ல, அதே மாதிரி ஒருத்தரை நிரபராதின்னு கண்டுபிடிக்கிறதுக்கும் வருஷ கணக்காக ஆகும், அதை நாம கண்டுக்க கூடாது அப்படின்னு நிதானமா பதில் சொன்னார் கலைவாணர். கலைவாணரோட இந்த சிந்திக்கிற திறமையும் அது கூடவே உள்ள நகைச்சுவையான உணர்வும் தான் தென்கச்சி ஐயா அவர்களை ரொம்பவே கவர்ந்தெடுத்துச்சான்.